வணக்கம் மக்களே, இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம உப்பு கறி பண்ண போகிறோம். ஆமாம் மக்களே, பாருங்கள், ஈஸியான பொருளை வச்சு இன்றைக்கி உப்பு கறி பண்ண போகிறோம். இது வந்து ஈஸியான பொருளை வச்சு பண்ண போகிறோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, கறி ஒரு ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, வரமிளகா ஒரு பத்தெண்ணம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிலோ கறிக்கு பத்து வரமிளகா எடுத்துருக்கிறேன். விதையில எடுத்துக்கணும், விதை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் எண்ணெய் ஒரு நூறு கிராம், அப்புறம் தண்ணி தேவையான அளவு. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஓகே, அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறம் நான் ஒரு இரும்பு வடை சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இரும்பு வடை சட்டியில் இரும்பு இரும்பு வடை சட்டியில் செய்யும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இரும்பு வடை சட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்பு வடை சட்டியில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டும். தீ சன்னமாக வச்சுக்கலாம். ஏன்னா ஸ்பீடாக வச்சா அந்த மிளகா போடும்போது காட்டாக அடிக்கும், அதனால தான். ஓகே, இப்போ காஞ்சி எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வரமிளகா போட்டோம். ஏன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வரமிளகா போட்டோம்னா காற்று அடிக்கும், அதனால தான். அது உடனே நம்ம என்ன பண்ணோம், கறியும் போட்டோம். ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம மிளகா வந்து லைட்டாக வணங்கினா போதும் அந்த எண்ணெயில். இப்போ நம்ம கறி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த கறியிலே தண்ணி வரும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதனால் மேக்ஸிமம் தண்ணி ஊ முதல்ல ஆரம்பத்தில் ஊற்ற வேண்டாம். நல்லா வணக்கி கொஞ்சம் வேகினதுக்கப்புறம் கடைசியாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிளறி விட்ருங்க. அந்த வரமிளகா நல்லா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா உள்ளே வந்து அந்த கறிக்குள்ளே வந்து நல்லா கலக்கட்டும். ஓகே, நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து போடணும். அதுக்கு முன்னாடி உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, ஏன்னா உப்பு முதலே போட்டோம்னா நல்லா உப்பு பிடிக்கும். ஏன்னா எதுக்கு உப்புக்கு உப்பு கறின்னு பேர் வந்ததுன்னா, உப்பு போ போடுறனால தான் உப்பு கறின்னு பேர் வந்ததுன்ட்டு இல்லை. அது வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஆகி பழக்கமாகி போச்சு, உப்பு கறின்னு பேர் வந்துருச்சு. அது எதுன்னு எனக்கு சரியாக ஒன்றும் தெரியல, தெரிஞ்சால் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம மஞ்சத்தூள் வந்து சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கிறோம், தேவைக்கேற்ப. போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் வணக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணியில் இஞ்சி பாருங்கள் இந்த மாதிரி நல்லா ட்ரையாட்டம் ஆயிரும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா வெந்து இதாக இருக்குன்னு. ஓகே, இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் தேவைக்கேற்ப ஊற்றிக்கிங்க. அந்த கறி வந்து முழுகிற அளவு ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி எல்லா கறி எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. ஓகே, நல்லா கலக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் க வேக வச்சிடணும். ஏன்னா அந்த தண்ணியிலையே வேகணும். வெந்தாதான் உன்னி கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் வற்றுனதுக்கப்புறம் இதாகும். போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குதா? அப்படியே எனக்கே வாய் ஊறுது மக்களே. அந்த மிளகாவுமே அந்த உப்பு அந்த மஞ்சத்தூள் எல்லாம் அந்த கறியில் பிடிச்சி அப்படியே சரியான டேஸ்ட்டு மக்களே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.